அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடம் அதாவது 2024வது வருடம் பார்க்கும் பொழுது சந்திர கிரகணம் நிகழுதுங்க. வருடத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 முதல் 3 சந்திர கிரகணங்கள் நிகழ்வதுண்டு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணமாக வருகின்ற செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி நிகழ்கிறதுங்க. இந்த வருடத்தினுடைய முதல் சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் 25ஆம் தேதி நிகழ்ந்தது. இந்த சந்திர கிரகணத்தின் போது பார்க்கும் பொழுது முழு நேர சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் இந்த நேரத்திற்கான, அதாவது இந்த வருடத்திற்கான முதல் சந்திர கிரகணம் மார்ச் 25ஆம் தேதி நிகழ்ந்தது. மங்கலான வெணும்பிரல் சந்திர கிரகணம் அப்படின்ற மாதிரியாக ஏற்பட்டிருந்தது. தற்போது இரண்டாவது சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி நிகழப்பெற போகிறதுங்க. இந்த சந்திர கிரகணம் இந்த வருடத்திற்கான கடைசி சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகணமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திர கிரகணத்தினுடைய நேரம் காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி நிகழ்து. அந்த நேரத்தில் நாம் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது, குறிப்பாக இந்த சந்திர கிரகணத்தினுடைய முழு விவரங்கள் என்னென்ன, இதில் ஒளிந்திருக்கக்கூடிய ஆபத்துக்கள் என்ன, நன்மைகள் என்ன அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணம் நடக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வரும்போது தாங்க சந்திர கிரகணம் நிகழுது. சந்திரனினுடைய மேற்பரப்புல நிழல் படுது. சீரமைப்பை பொறுத்து கிரகணம் சந்திரனை ஓரளவு அப்படி இல்லைன்னா முழுமையாக மறைக்க முடியும். ஒரு பகுதி கிரகணத்தின் போது சந்திரனின் ஒரு பகுதி மட்டுமே பூமியின் நிழலால மூடப்பட்டிருக்கும். இது ஒரு சிவப்பு நிறத்தை கொடுக்கும், அப்படி இல்லைன்னா வெண்மை நிறத்துல அது காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி நிகழப்போகிறது. முக்கிய கட்டங்களுடன் இந்த சந்திர கிரகணம் வந்து ஆரம்பம் மற்றும் முடிவு எப்போ முடிகிறது, எப்பொழுது ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெனுபிரல் கிரகணம் அப்படின்னு அழைக்கப்படுற இந்த சந்திர கிரகணம் காலை 6:11 மணிக்கு ஆரம்பமாகிறது. பகுதி கிரகணம் வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னா காலை 7:42 மணிக்கு ஆரம்பிக்குதுங்க. அதிகபட்சமான கிரகணம், அதாவது உச்சநிலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிரகணம் காலையில் 8:14 மணிக்கு உச்சநிலை அதிகபட்ச கிரகணமாக திகழ்கிறது. பகுதி கிரகணம் முடிவடையக்கூடிய நேரம் 8:45 மணிக்கு காலையில். பெனுபிரல் கிரகணம் முடிவடையக்கூடிய காலம் வந்து காலையில் 10:17 மணிக்கு வந்து முடிவடையுதுங்க. அதாவது இந்த கிரகணம் வந்து 6:11 மணிக்கு ஆரம்பித்து அதனுடைய பகுதி கிரகணம், அதனுடைய அதிகபட்ச கிரகணம், பகுதி கிரகணம் முடிவடையக்கூடிய நேரம் மற்றும் முடிவடையக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா 10:17 மணிக்கு, 6:11 மணிக்கு தொடங்கி 10:17 மணிக்கு வந்து இந்த கிரகணம் வந்து முடிவடைகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால நாம இந்த சந்திர கிரகணத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 6:11 மணியில இருந்தே நாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா சந்திர கிரகணம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரிய பகவான், சூரியன் வந்து உதயமாகக்கூடிய நேரத்தில் இந்த கிரகணம் நிகழ்கிறது அப்படிங்கிறதுனால இந்த சந்திர கிரகண தோஷம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கிரகணத்தின் போது வெளிப்படக்கூடிய ஊதா கதிர்கள் வந்து பெருமளவில் பாதிப்பையும் ஏற்படுத்த வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் வந்து நாம் வெளியில் செல்வதை வந்து முற்றிலுமாக அவாய்ட் பண்ணிக்கணும். அதிலும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில் செல்வதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டியது அவசியங்க. இந்த நேரத்திற்கு முன்பாக சூதக காலம் வந்து ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் வந்து நாம் அனைத்து வித வேலைகளையுமே முடித்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சந்திர கிரகணத்தின் போது பார்த்தீங்க அப்படின்னா சூதக காலம் 9 மணி நேரத்திற்குள்ளாக, அதாவது 9 மணி நேரத்திற்கு முன்பாக பார்க்கும் பொழுது சூதக காலம் அப்படிங்கிறது கிரகணத்திற்கு ஆரம்பிச்சிடும். அதற்கு முன்பாக நாம் வந்து நம்மளுடைய வீட்டில் அனைத்து விஷயத்தை வந்து சுத்தப்படுத்தி, பூஜை அறையை சுத்தப்படுத்தி நாம் வந்து எல்லாத்தையும் வந்து சுத்தப்படுத்தி வச்சுருக்கணும். அதே மாதிரி சமையல் வேலைகளையும் அதற்கு முன்பாக முடிச்சிடணும். இல்லைன்னா நீங்கள் 10 மணிக்கு மேலே உங்களுடைய சமையல் வேலைகளை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஏன்னா கிரகணத்தின் போது வந்து நாம் சமைக்கவும் கூடாது, உணவுகளை சாப்பிடவும் கூடாது. ஒருவேளை சமைச்சே ஆகணும் அப்படின்றவங்க சமைத்து முடித்து இந்த கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே சாப்பிட்டு விடணும்.
வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து தர்ப்பை புல்லை வந்து சமையலில் போட்டு வச்சிடுங்க. அந்த உணவுகள் மேலே வந்து தர்ப்பை புல்லை போட்டு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த சந்திர கிரகணம் அப்படின்றத வந்து ஆபத்து நேரமாக கருதப்படுவது காலையில் 6:11 மணி முதல் காலை 10:14 மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆபத்து நேரமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக செயல்படுங்க. வெளியில் செல்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. உணவு உண்பதையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா கிரகண தோஷத்திற்கு ஆளாக வேண்டியும் வரலாங்க. அதே மாதிரி வானத்தில் நிகழக்கூடிய மாற்றங்கள் எப்போதுமே நமக்கு மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நிகழ்வுகளில் ஒன்றாகவே இருக்குங்க. அந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் சந்திர கிரகணம் அப்படி இல்லைன்னா சூரிய கிரகணம் ஆகிய நிகழ்வுகள் குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு ஒரு முறை தோன்றுவது வழக்கமான ஒன்று தான். இதில் நடப்பாண்டை பொறுத்த வரைக்கும் 2 சந்திர கிரகணங்கள் வருதுங்க. அதில் முதல் சந்திர கிரகணம் ஏற்கனவே கடந்த மார்ச் 25ஆம் தேதி நிகழ்ந்திருக்கு. இப்படியான நிலையில இரண்டாவது சந்திர கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் 18ஆம் தேதி நிகழப்போகிறது. இது ஒரு பகுதி சந்திர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறதுனால உலகின் பல நாடுகள்லையும் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சூரியனுக்கும் நிலவுக்கும் இடையில பூமி வரும்போது சூரியனினுடைய நேரடி கதிர்கள் சந்திரனை ஒளிர விடாம செய்யறதே சந்திர கிரகணம். நிலவின் இடம் மற்றும் அதனுடைய சுற்றுப்பாதையை பொறுத்து சந்திர கிரகணம் நீடிக்கக்கூடிய கால அளவு வேறுபடுதுங்க. சூரிய ஒளியை பூமி முற்றிலும் தடுக்கிறதுனால வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய தூசு சூரிய ஒளியை சிதறடிக்குது. இதனாலேயே ஒளி, அதாவது ஒளிச்சிதறல் ஏற்பட்டு நிலவு சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும். சில நாடுகளில் முழு சந்திர கிரகணமோ சில நாடுகளில் பகுதி அளவு சந்திர கிரகணமோ நாம பார்க்கலாம். கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 2018வது ஆண்டு டிசம்பர் 31ஆம் தேதி முழு சந்திர கிரகணம் நடந்துச்சு. இதனால நிலவு ரத்த நிறத்துல சிவப்பா காட்சியளித்தது. இது அறிவியல் படி குருதி நிலவு அப்படின்னு அழைக்கப்பட்டது. காரணம், அந்த நாள்ல பௌர்ணமி, முழு சந்திர கிரகணம் அப்படின்னு அனைத்தும் ஒன்றாக வந்திருக்கு. இதே தருணம் 19 வருடங்கள் கழித்து 2037வது ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதி நடைபெறும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி வரக்கூடிய செப்டம்பர் 18ஆம் தேதி இந்திய நேரப்படி காலை 11 மணிக்கு சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சந்திர கிரகணம் காலை 10:17 மணிக்கு முடிவடையும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் 4 மணி நேரம் 6 நிமிடங்கள் இந்த சந்திர கிரகணம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சந்திர கிரகணம் தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா அப்படின்னு சந்திர கிரகண சமயத்துல இரவு நேரமாக இருக்கக்கூடிய நாடுகள்ல சிறப்பாகவே தெரியும். அதே சமயம் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள்லையும் பெனும்பிரல் கட்டம் மட்டுமே தெரியும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பெனும்பிரல் சந்திர கிரகணம் அப்படிங்கிறது பூமியினுடைய நிழல் நேரடியாக சந்திரனின் மேற்பரப்புல முழுமையாக விழாது. அதாவது பூமியின் மீது சூரியனின் கதிர்கள் படும்போது அது சந்திரன் அல்ல, நிழலாக விழாம தடுக்கிறதே பெனுபிரல் சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால நிலவினுடைய தோற்றத்துல எந்தவித மாற்றமும் ஏற்படாது. அதன் முன்பகுதியில ஒரு தூசி போன்ற அடுக்கு மட்டுமே காணப்படும். ஆனா சாதாரண நாளில் நாம பார்க்கும் நிலவை விட நிறம் மட்டும் சற்று மங்கிவிடும். இந்த சந்திர கிரகணத்தால பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாம சூரியனுக்கும் நிலவுக்கும் இடையில பூமி வரும்போது அதனுடைய நிழல் சந்திரனை மறைக்கிறதுனால முழு சந்திர கிரகணம் ஏற்படுது. இதனால நிலவை பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு நிறமாக மாறுறத நம்மளால பார்க்க முடியும். சந்திர கிரகணம் தோராயமாக 6 மாதங்களுக்கு ஒரு முறை நிகழுங்க. ஒரு முழு சந்திர கிரகணம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நீடிக்கும். ஆனால் பகுதி நேர சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு நேரத்தில் தெரியுது அப்படிங்கிறதுனால அதனை கணிப்பது அப்படிங்கிறது சற்று கொஞ்சம் கடினமான விஷயம்தாங்க. இது 17 நிமிடங்கள் தொடங்கி 236 நிமிடங்கள் வரைக்கும் நீடிக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். தற்போது பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 18ஆம் தேதி நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது காலையில் 6 மணி, அதாவது 6:11 மணிக்கு ஆரம்பித்து 10:17 மணிக்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 6 நிமிடங்கள் இந்த சந்திர கிரகணம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் உஷாராக இருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை மேற்கொள்வது சால சிறந்தது.